ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு சீட்டி போட வந்து ஜாமான் இறங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா சீட்டி ஒம்பது சீட்டி. இந்த இடத்துல மாடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டியாச்சு. இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கட்டுறதுக்கு வசதியே இல்லை. வீட்டுக்குள்ளே பழைய வீட்டுக்குள்ளே கட்டலான்னா வழுக்கும் அப்படிங்கவும் மாடு இந்த சின்ன கொட்டாயில் தான் இருக்கும். மழை பெஞ்சால் நனையும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சீட்டி போட்டு மாடு கட்டிக்கலான்னு சொல்லிட்டு பாருங்க மேலே தாவாரம் விட்ருக்கோம். இதுக்கு நேராக அப்படியே மாடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் கடன் தான் வீடு கட்டினா பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் மாடு நனையுது பார்த்தீங்களா, நம்ம நனையாமல் தூங்குறோம், மாடு பாவமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி ஆள் வராங்க வேலை செய்ய. இல்லை
நூலை பிடிக்கலாம், நீ இதில் ஏறு, இல்லை நான் ஏற்றா.
கூட தேங்காய் அங்கே இருக்குது, வாழைப்பழம், மெழுகுவர்த்தி, ஊதுபத்தி, வெத்தலைப்பாக்கு, சூடம், சந்தனம், குங்குமம், எலுமிச்சம்பழம். ஓகே,
தோகை மட்டுமே நாலு அடி உயரம் வருமா, தண்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் வராதான், தோகையே தான் வந்துக்கிட்டு இருக்குமா கீழேருந்து. இரு இரு கண்ணு போட்டு.
ம்
எப்படி
யூடியூப்லாம் இந்த வீடியோ சாமி கும்பிட்றத பார்த்து.
அப்படியா?
ஆமாம்,
ம் சரி, ரொம்ப நாளாக போடுது, ஆனால் நம்மளுக்கெல்லாம் வர மாட்டேங்குது.
அப்படியே அப்படியே பேசியிருந்தா.
நேற்றுக்கெல்லாம் ஃபுல்லாக இந்த இவன் வாழைத்தாறு அவனுக்கெல்லாம்
கீழே கொத்தி விட்டுருங்க, நம்ம தான் மிதிச்சுக்குவோம்.
கீழே என்ன அங்கே வச்சுருந்தேன்.
ரசம் மட்டும் பார்க்க சொல்லுது டீப் லெவலில்.
இல்லை இல்லை பார்த்து. ம்
ம் அங்கே
ம்.
எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் பட்டி போட வந்தாங்க.
ஆ நீ கும்பிடுங்க.
அதனால் அவங்க தான் முதல்ல சாமி கும்பிடணும். இவர் எங்கள் முறைக்கு எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர், அவர் அண்ணன் வேணும்.
கும்பிடுங்க, தொட்டு கும்பிடு.
ரெண்டு பேருமே எனக்கு அண்ணன் தான் வேணும். அவங்க தான் பட்டி போடுறாங்க.
போத்தா போ போ போ.
போத்த போய் சாமி கும்பிட்ட.
பட்டி போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. எங்கள் கண்ணுக்குட்டி தான் மொதல் விருந்தாளி. இதில் பட்டி சின்ன பட்டி தான், ரொம்ப பெரிய பட்டிலாம் கிடையாது. பழைய பட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாடு இருக்குது. அது சின்ன பட்டி, அதை நிற்கவே முடியாது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக. அதனால இது வைக்க பழைய பட்டி பாவம், நிற்க கூட இடம் இல்லை இரண்டு பேர்த்துக்கும்.